வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சந்திரம் எம்பெருமான் கருணை முருகன் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாயமுதல் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமார இனத்தது வரிசைப்படி பாடல் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மடல் அவிழ் சரோருக என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை விடைத்து பழனியாண்டன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். தனதனன தான தத்த தனதனன தான தத்த தனதனன தான தத்த தனதான மடலவிழ் சரோருகத்து முகிழ் நகையிலே வளைத்து மதசுக பிரதாப சித்திர முலையாலே. மடலவிழ் சரோருகத்து முகிழ் நகையிலே வளைத்து மதசுக பிரதாப சித்திர முலையாலே. மலரமளி மீதணைத்து விளையும் அமுத தரத்தை மனமகிழவே அளித்து மறவாதே. மலரமளி மீதணைத்து விளையும் அமுத அதரத்தை மனமகிழவே அளித்து மறவாதே. உடல் உயிர் அதா இருக்க உனதெனது எனாமறிக்கை ஒரு பொழுது ஒணாது சற்றும் எனவேதான். உரைசை மடவாரளித்த கலவி தரு தோதகத்தை ஒழிய ஒரு போதகத்தை அருள்வாயே. மடலவிழ் சரோருகத்து முகிழ் நகையிலே வளைத்து மதசுக பிரதாப சித்திர முலையாலே. மலரமளி மீதணைத்து விளையும் அமுத அதரத்தை மனமகிழவே அளித்து மறவாதே. உடலுயிர் அதா இருக்க உனதெனது எனாமறிக்கை ஒரு பொழுது ஒணாது சற்றும் எனவே தான். உரைசை மடவாரளித்த கலவி தரு தோதகத்தை ஒழிய ஒரு போதகத்தை அருள்வாயே. தடமகுட நாகரத்ன படம் நெளிய ஆடு பத்ம சரணயுக மாயனுக்கு மருகோனே. சரவணமிலே உதித்த குமர முருக ஈச சக்கர சைலம் வலமாய் நடத்து மயில் வீர. அடல் மருவு வேல்கரத்தில் அழகு பெறவே இருத்தும் அருமுகவ ஞான தத்துவ நெறி வாழ்வே. அசுரர்குல வேரை வெட்டி அபயம் என ஓலம் இட்ட அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே அருள்வாயே. தடமகுட நாகரத்ன படம் நெளிய ஆடு பத்ம சரணயுக மாயனுக்கு மருகோனே. பத்ம சரணயுக மாயனுக்கு மருகோனே. சரவணமிலே உதித்த குமர முருக ஈச சக்கர சைலம் வல்லமாய் நடத்து மயில் வீரா. அடல் மருவு வேல்கரத்தில் அழகு பெறவே இருத்தும் அருமுகவ ஞான தத்துவ நெறி வாழ்வே. அசுரர்குல வேரை வெட்டி அபயம் என ஓலம் இட்ட அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே. உடல் உயிர் அதா இருக்க உனதெனது எனாமறிக்கை ஒரு பொழுது ஒணாது சற்றும் எனவே தான். உரைசை மட வாரளித்த கலவி தரு தோதகத்தை ஒழிய ஒரு போதகத்தை அருள்வாயே. அடல் மருவு வேல்கரத்தில் அழகு வேறவே இருத்தும் அருமுகவ ஞான தத்துவ நெறி வாழ்வே.
அசுரர் குல வேரை வெட்டி அபயம் என ஓலம் இட்ட அமரர் சிறை மீள விட்ட பெருமாளே ஒரு போதகத்தை அருள்வாயே. முருகா, உடல் உரதாயிருக்க உனது எனது என அமரிக்க ஒரு பொழுது உனாது சற்றும் எனவேதான் உரைசை மடவார் அடித்த கலவி தரு தோதகத்தை ஒழிய ஒரு போதகத்தை அருள்வாயே முருகா. தடமகுட நாக ரத்ன படம் நெளிய ஆடு பத்ம சரணயுக மாயனுக்கு மருகோனே சரவணமிலே உதித்த குமரா, சரவணமிலே உதித்த குமர முருகைஈச சக்கர சைலம் வலமாய் நடத்தும் மயில்வீரா அடல் மருவு வேல்கரத்தில் அழகு பெறவே இருத்தும் அருமுகவ ஞான தத்துவ நெறிவாழ்வே அசுரகுல வேரை வெட்டி அபயம் என ஓலமிட்ட அமரசிறை மீளவிட்ட பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருப்பாதங்களே சரணம் சம்சரம். முருகாஜனம் எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோர முருகா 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 முருகா.